சார், அங்க வந்து இவங்க ஃபேமிலியில் இருக்காங்க சார். அங்க பேர் பலகை இருக்குங்க சார். ஆனரபிள் சிஎம் வருதுங்க சார். அதை அதை பார்த்து டாகிள் பண்ணுங்க சார். தொடங்கட்டுமா சார்? சிறப்பான இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டுள்ள பெருமதிப்புக்கும் மரியாதைக்கும் உரிய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கும், காணொலி காட்சி மூலமாக கலந்து கொண்டிருக்கின்ற மாண்புமிகு மேயர் மற்றும் மக்கள் பிரதிநிதிகள் அனைவருக்கும், திரு ஜெய்சங்கர் அண்ட் திரு எஸ் வி வெங்கட்ராமன் அவர்களுடைய குடும்பத்தினருக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். பல்வேறு துறைகளிலே சிறப்பாக சேவை புரிந்தவர்களுக்கு சிறப்பு செய்யும் விதமாக அவர்கள் வசித்த சாலைகளுக்கு அவருடைய பெயரையே சூட்டுவதை நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் வழக்கமாக தொடங்கியிருக்கிறார்கள். அதன் தொடர்ச்சியாக இன்றைக்கு முதற்கட்டமாக முப்பத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு மேல் மேலாக தமிழக சினிமாவில் ஒரு முக்கிய நடிகராகவும் பிரபல நடிகராகவும் இருந்த மக்கள் கலைஞர் என்று அனைவராலும் அனைவராலும் பாராட்டப்பட்ட திரு ஜெய்சங்கர் அவர்கள் தமிழ் சினிமாவின் ஜேம்ஸ் பாண்ட் என்றும் அழைக்கப்பட்டார். அவருடைய பெருமையை போற்றும் விதமாக அவர் வசித்த சாலையினுடைய பெயரை ஜெய்சங்கர் சாலை என பெயர் சூட்டும் விதமாக அந்த பெயர் பலகையினை திறந்து வைக்குமாறு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களை பணிவோடு கேட்டுக்கொள்கிறேன். திரு ஜெய்சங்கர் அவர்களின் சார்பாக அவர் குடும்பத்தினர் மாண்பு முதலமைச்சர் அவர்கள் நன்றி தெரிவித்துக்.
அனைவருக்கும் வணக்கம். நான் டாக்டர் விஜய் சங்கர், கண் மருத்துவன், நடிகர் ஜெய்சங்கருடைய மூத்த மகன்.
ரொம்ப எங்களுக்கு ஒரு என் பிரதர் சிஸ்டர் ரெண்டு பேருமே இங்கே இருக்காங்க. ரொம்ப ஒரு எமோஷ்னல் மூமெண்ட் எங்களுக்கு. எங்களுக்கு முதலமைச்சர் ஐயா எவ்வளோ thank பண்ணுறதுனே எங்களுக்கு தெரில. நாங்கள் எவ்வளோ நன்றி சொன்னாலும் பத்தாது. ஏன்னா அப்பா வந்து அந்த காலத்தில் ரொம்ப ஃபேமஸ் ஆக்டர், ஜேம்ஸ் பாண்ட்னு கூப்பிடுவாங்க. தமிழ் சினிமாவை பொறுத்த வரைக்கும் அவர் பண்ண அவர் பண்ணது என்னன்னா, நிறைய ப்ரொடியூசர் உருவாக்கினார். நிறைய லைட் பாய்ஸ், நிறைய காஸ்டியூமர்ஸ், டிரைவர்ஸ், இவங்களெல்லாம் ப்ரொடியூசர் ஆக்கினாரு. நிறைய படங்கள் இலவசமாக நடிச்சு கொடுத்துருக்காரு. அதை தவிர அவர் வந்து அவருடைய மர்சி ஹோம், இந்த மாதிரி நிறைய கருணை இல்லங்களுக்கெல்லாம் நிறைய ஹெல்ப் பண்ணியிருக்காரு. எப்பவுமே என் மனசுல ஒரு வருத்தம் இருந்துச்சு, என்னடா அப்பாக்கு யாரும் ஒன்றும் பண்ணலையே நம்ம அப்படின்னு ஒரு வருத்தம். ஆனா எல்லா கவலையும் போக்குறவர் நம்ம மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள். எவ்வளோ பெரிய விஷயம் இது, எவ்வளோ பெரிய விஷயம் இது. வந்து நான் வந்து அப்பாக்கு அவர் யார் யாருக்கெல்லாம் என்ன செய்யணுன்றது இந்த திராவிட மாடல் அரசு அரசு அவ்வளோ அழகாக பண்ணிட்டு இருக்காங்க. இதுக்கு ஒரே காரணம் நம்ம முதலமைச்சர் ஐயா தான். அண்ட் யார் யாருக்கு என்ன செய்யணுமோ, யார் யாருக்கு என்னென்ன அவங்க டிசர்விங் அப்படின்னுவாங்க, அந்த டிசர்விங்க்கு எல்லாம் அவர் அழகாக பண்ணி கொடுத்துட்டு இருக்காரு. நான் என்ன நான் வந்து எங்களுக்கெல்லாம் பேச முடியல, என்னால் அவ்வளோ எமோஷனல் நாங்கள் இருக்கோம். அப்பா பேர்ல இது கிடைச்சது. அப்பாவுக்கு ஒரு பெரிய ஆனர் இது சிஎம் அவர்கள் பண்ணது. அண்ட் இந்த திராவிட மாடல் அரசு எப்பவுமே கண்டினியூ ஆனோம். அண்ட் நிறைய பேருக்கு இவர்னால நல்லது நடக்கும், நடந்துகிட்டே இருக்கும். அதை நம்ம பார்த்துக்கிட்டே இருப்போம். அதை ரொம்ப நன்றி.
அவங்க ஃபேமிலி.
நிகழ்ச்சியின் தொடர்ச்சியாக மறைந்த திரு எஸ் வி வெங்கடராமன் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது முதல் பல ஆயிரக்கணக்கான தமிழ் மேடைகளிலே நடித்தவர். தமிழக திரைப்படக் கல்லூரியிலே விசிட்டிங் ப்ரொஃபசர், தற்காலிக பேராசிரியராக பணியாற்றியவர். குறிப்பாக அவருடைய வாழ்க்கையிலே கண்தானத்துக்கான விழிப்புணர்வை பெரிதளவில் ஏற்படுத்தியதிலே முக்கிய பங்காற்றிய அவர் இறந்தவுடன் தன்னுடைய கண்களையும் தானமாக கொடுத்தவர். தமிழக அரசினுடைய கலைமாமணி விருது பெற்றவர். அவர் வசித்த அந்த சாலையின் பெயரிலே அவரின் நினைவாக, அவரை அவருடைய நினைவை போற்றும் விதமாக அவர் வசித்த சாலைக்கு திரு எஸ் வி வெங்கட்ராமன் தெரு என்று பெயரிடப்பட்டிருக்கிறது சார். அந்த பெயர் பலகையை திறந்து வைக்குமாறு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களை பணிவோடு கேட்டுக்கொள்கிறேன். அவர்கள் குடும்பத்தின் சார்பிலே திரு எஸ் வி அவர்கள் குடும்பத்தின் சார்பிலே திரு எஸ் வி சேகர் அவர்கள் நன்றி தெரிவிப்பார்.
எல்லாருக்கும் வணக்கம். எல்லோருக்குமான முதல்வர் அப்படிங்கிற ஒரு பெயர் நாளுக்கு நாள் உறுதிப்படுத்தி கொண்டு வரும் நம்முடைய மாண்புமிகு தமிழக முதல்வர். இது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு வரலாறு, மிகப்பெரிய கௌரவம். ஒரு அரசு ஒரு தனிப்பட்ட நபருக்கு, எங்கள் அப்பா எந்த கட்சியிலையும் கிடையாது, ஆனால் ஒரு நூறு அனாதை பிணங்களுக்கு மேல் அடக்கம் செய்திருக்கிறார். நம்முடைய மாண்புமிகு முதல்வர் சென்னை மேயராக இருந்த பொழுது எங்கள் அப்பாவுடைய பல ரிக்வஸ்ட், அனாதை பிணங்களுக்கெல்லாம் அந்த அப்படியே பாடியை கொடுக்கக்கூடாது, அதுக்கு வந்து மேலே வந்து ரேப் பண்ணுறதுக்கு இந்த காடா துணியை கொடுக்கணும்னு கேட்டார். அந்த நிமிஷமே பண்ணி கொடுத்தவர் தான் நம்முடைய முதல்வர். அதாவது மாண்புமிகு தமிழக முதல்வர் டாக்டர் கலைஞர் யாராக இருந்தாலும் அடித்தட்டு மக்கள், காமன் மேன், யாருக்கும் எந்த விஷயமும் போய் சேரணுங்கிறதுல தெளிவாக இருக்கக்கூடிய ஒரு அரசு. எங்களுக்கு பொறுத்த வரைக்கும் உங்களுடன் நாங்கள் அப்படிங்கிறது நாங்கள் என்றைக்குமே அதை சொல்லிக்கொள்ள பெருமைப்படுகின்றோம். இந்த எங்கள் குடும்பமும் சரி, இது ஏன்னா சில பேர் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொன்றும் சொல்கிறாங்க. இந்த இது இவங்களுக்கு எதிரான, யாருக்கும் எதிரானது அல்லங்கிறதை ஒவ்வொரு நிமிடமும் ஒவ்வொரு நொடியும் நிரூபித்து கொண்டு இருப்பவர் தான் நம்முடைய மாண்புமிகு தமிழக முதல்வர். இந்த ஒரு சந்தர்ப்பத்தில், ஏன்னா இது இது ஒரு நிறைய இந்த சின்ன ஃபங்க்ஷன்னு சொல்ல மாட்டேன், இது இவ்வளோ கிராண்டாக பண்ண. எங்கள் அம்மா தொண்ணூத்தஞ்சு வயசு அங்கே மேடையில் உட்காந்துருக்காங்கன்னா அது அந்த குழந்தைகளுக்கு எங்களுக்கு கிடைச்ச மிகப்பெரிய கௌரவத்துக்கு காரணம் என்னுடைய அருமை நண்பர்னு நான் சொல்லுவேன். ஏன்னா அவரே எனக்கு எழுதி கொடுத்துருக்காரு என்னுடைய நண்பர் அப்படின்னு சொல்லி. அது வந்து மாண்புமிகு தமிழக முதல்வருக்கு இதை வாழ்நாள் முழுக்க நாங்கள் மறக்கவே மாட்டோம். என்றைக்குமே ஒரு விஷயம் என்னென்னா, நமக்கு யார் நல்லது செய்கிறாங்களோ அவர்களுக்கு கடைசி வரை நாம் நல்லது செய்து கொண்டே இருக்க வேண்டும். இதுதான் திருவள்ளூர்லேருந்து ஔவையார்லேருந்து எல்லாரும் சொன்ன ஒரு விஷயம். விரோதம் பாராட்டத்தில் எதுவுமே கிடையாது. அது மிகப்பெரிய ஒரு சந்தோஷமான ஒரு விஷயம். நான் இந்த வருஷத்தில் ஒன்று சொல்லிக்க ஆசைப்பட்டேன். இந்த அந்த புதிய சட்டமன்ற வளாகம்னு வந்தபோது அங்கே கலைஞரின் சிலையை வைக்கணும்னு நான் கேட்டேன் அன்னைக்கு. அதை செய்து கொடுத்தார். அது இன்னைக்கு பார்த்தா அவ்வளோ மவுண்ட் ரோடு அவ்வளோ பிரமாண்டமாக கலைஞருடைய சிலை இருக்கிறது. அப்படி யாருடைய சிலையும் சும்மா வேண்டப்பட்டவங்களுக்கெல்லாம் வைக்கிற விஷயமே இல்லை இன்னைக்கு. அந்த மாதிரி எந்த ஒரு விஷயத்தையும் நேற்றைக்கு இந்த மாணவர்களுடைய பேச்சு அசாத்தியம். நான் தான் நான் அன்பில் பொய்யாமொழி அவர்களை கேட்டேன், ஏங்க என்னெல்லாம் கூப்பிட மாட்டீங்களா, நான் அட்வைஸ் பண்ண மாட்டேன், நான் நானும் பண்ணுவேன்னார். அது இலவச காலை உணவு திட்டம், சத்துணவு திட்டம் எதுவுமே சொல்கிறேன், ஒருவேளை சாப்பாட்டுக்கு கஷ்டப்படுறவங்களுக்கு தான் அதோடைய அருமை தெரியும். ஏசி ரூமில் உட்காந்து பாதி சாப்பாட்டை அப்படியே வேஸ்ட் பண்ணுறவங்களுக்கெல்லாம் அது தெரியாது. அப்படிப்பட்ட பார்த்து பார்த்து ஒவ்வொரு ஏழை மக்களுக்கும் அடித்தட்டு மக்களுக்கும் செய்து கொண்டே இருக்கும் வரை என்னாலும் நீங்கள் தான் தமிழ்நாட்டின் முதல்வராக இருப்பீர்கள். உங்களை விட வயசில் ஒரு ரெண்டு வயசு பெரியவங்க முறையில் என்னுடைய மு என் குடும்பத்தினுடைய முழு ஆசீர்வாதத்தையும் நான் உங்களுக்கு அளிக்கின்றேன். எங்களுடைய ஒத்துழைப்பு கண்டிப்பாக உண்டு. நீங்கள் அன்றைக்கே ஒரு ஆணை இட்டிருக்கீங்க, இருபது இருபத்தாறு இருபது இருபத்தாறு நான் உங்களுடன் இருப்பேன். அதுக்கு பிறகும் உங்களோட தான் நான் இருப்பேன் என்றைக்குமே. நன்றி, வணக்கம்.
திரைத்துறையில் திரைத்துறையில் புகழ்பெற்ற மறைந்த ஜெய்சங்கர் மற்றும் எஸ் வி வெங்கடராமன் ஆகியோரின் பெயரில் பெருநகர சென்னை மாநகராட்சியின் சாலைகளுக்கு புதிதாக பெயர் சூட்டப்பட்ட பெயர் பலகைகளை திறந்து வைத்து சிறப்பித்த பெருமதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு எங்களது மனமார்ந்த நன்றிகளை உரித்தாக்குகிறேன். இந்த நிகழ்வில் கலந்து கொண்டு காணொலி காட்சி வாயிலாக கலந்து கொண்டு பங்கேற்று சிறப்பித்த மாண்புமிகு மேயர் அவர்களுக்கும், மதிப்பிற்குரிய சட்டமன்ற உறுப்பினர்கள் அவர்களுக்கும், மதிப்பிற்குரிய துணை மேயர் அவர்களுக்கும், நிகழ்வில் கலந்து கொண்ட அனைவருக்கும் நன்றிகள். நன்றி, வணக்கம்.
ஸ்டார்ட் பண்ணலாமா சார்? அனைவருக்கும் வணக்கம். புவியியல் மற்றும் அ, சுரங்க துறைக்கென புதிதாக கட்டப்பட்டுள்ள ஆணையரத்தை திறந்து வைக்க வருகை புரிந்துள்ள மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களை வரவேற்கிறேன். இந்விழாவிற்கு வருகை தந்துள்ள மாண்புமிகு இயற்கை வளங்கள் துறை அமைச்சர் அவர்களையும் வரவேற்கிறேன். இன்று இந்த புதிய அலுவலக கட்டிடம் திறந்து வைக்க தயார் நிலையில் உள்ளது. இந்த கட்டிடம் இருபத்தி மூணு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் கட்டப்பட்டுள்ளது. இந்த புதிய கட்டிடத்தில் ஆய்வுக்கூட்டம், நூலகம், கூட்ட அரங்கம் ஆம், உள்ளிட்ட அனைத்து வசதிகளையும் கொண்டுள்ளது. மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களை புவியியல் மற்றும் சுரங்கத்துறையில் புதிய ஆணையரகத்தை திறந்து வைக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.
Tamil Nadu பொதுப்பணித்துறை சார்பில் ரூபாய் இருபத்தி மூன்று புள்ளி ஒன்று பூஜ்ஜியம் கோடி மதிப்பீட்டில் சென்னை கிண்டி திருவிக்கா தொழிற்பேட்டையில் புவியியல் மற்றும் சுரங்கத்துறை ஆணையரகத்திற்கான புதிய அலுவலக கட்டிடம் நாற்பதாயிரத்தி ஐநூற்று இருபத்தி எட்டு சதுர அடி பரப்பளவில் தரைத்தளம் மற்றும் நான்கு தளங்களுடன் கட்டப்பட்டுள்ள இக்கட்டடத்தினை மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களால் இன்று திறந்து வைக்கப்படுகிறது. இக்கட்டிடத்தின் தரைத்தளத்தில் வாகன நிறுத்த வசதிகள், மின்தூக்கி முகப்பறை, ஓட்டுநர் ஓய்வு அறைகளும், முதல் தளத்தில் விவாத அரங்கம், ஆணையர் அறை, இணை இயக்குனர் அறைகள் மற்றும் பார்வையாளர்களுக்கான அறைகள், இரண்டாம் தளத்தில் இணை இயக்குனர், துணை இயக்குனர் மற்றும் உதவி இயக்குனர் அறைகளும், மூன்றாம் தளத்தில் கணக்கு பிரிவு, தணிக்கை பிரிவு, தகவல் தொழில்நுட்ப பிரிவு, சட்ட அலுவலர் அறை, அலுவலக கோப்புகளை பராமரிக்கும் இரண்டு காப்பக அறைகள் மற்றும் சுரங்க குத்தகை தொடர்பான கோப்புகளை கையாளும் சுரங்க பிரிவு. நான்காம் தளத்தில் மாவட்ட அலுவலர்களின் செயல்திறனாய்வு மற்றும் கனிம அகழ்வாய்வு தொடர்பான ஆய்வுக் கூட்டங்கள் மேற்கொள்ள ஆய்வுக் கூட்ட அரங்கம், முக்கியஸ்தர் ஓய்வு அறை, நூலகம் ஆகியவை அமைக்கப்பட்டுள்ளன. மேலும் மின்தூக்கி, குளிர்சாதன வசதி, தரமான மரச்சாமான்கள், தீயணைப்பு உபகரணங்கள், பசுமை புல்வெளி மற்றும் மழைநீர் சேகரிப்பு வசதிகளுடன் நவீன தொழில்நுட்ப முறையில் வடிவமைக்கப்பட்டுள்ளது. புவியியல் மற்றும் சுரங்கத்துறையின் செயல்திறனை மேம்படுத்தும் முக்கிய மைல்கல்லாக திகழும் இக்கட்டிடத்தை திறந்து வைத்த மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றி.
புதிதாக கட்டப்பட்டுள்ள புவியியல் மற்றும் சுரங்கத்துறையின் ஆணையரகத்தினை திறந்து வைத்து நிகழ்ச்சியினை சிறப்பித்த பெரும் மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு துறையின் சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். மேலும் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு சிறப்பித்த மாண்புமிகு இயற்கை வளங்கள் துறை அமைச்சர் மற்றும் கூடுதல் தலைமை செயலாளர் உள்ளிட்ட அனைத்து அலுவலர்களுக்கும் துறையின் சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். மீனவர்கள் மற்றும் பால் உற்பத்தியாளர்களுக்கு மேம்பட்ட சேவைகள் வழங்குவதை உறுதி செய்ய கூடுதல் அலுவலர்களை நியமிக்க ஆணையிட்டு இன்று மீன்வளம் மற்றும் மீனவர் நலத்துறை, பால்வளத்துறை, கால்நடை அறிவியல் பல்கலைக்கழகம் சார்பில் அறுபத்தி ரெண்டு அலு அலுவலர்களுக்கு பணியாணை வழங்கும் சீரிய நிகழ்ச்சிக்கு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை வருக வருக என வரவேற்கிறேன். இவ்வினிய நிகழ்வில் கலந்து கொண்டு சிறப்பித்துள்ள மாண்புமிகு மீன்வளம், மீனவர் நலத்துறை மற்றும் கால்நடை பராமரிப்புத்துறை அமைச்சர் அவர்களையும், மாண்புமிகு பால்வளத்துறை அமைச்சர் அவர்களையும், துறை தலைவர்களையும், பல்கலைக்கழக பதிவாளர் அவர்களையும் வருக வருக என்று வரவேற்கிறேன். நியமனம் செய்யப்பட்டுள்ள அறுபத்தி ரெண்டு நபர்களில் ஐந்து நபர்களுக்கு பணியாணை வழங்கி சிறப்பிக்குமாறு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களை பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
பணி நியமன ஆணை பெறுபவர்கள் மீன்வளம் மற்றும் மீனவர் துறையினுடைய சார்பாக சா பிரபு, நாமக்கல் மாவட்டம். அனீஷ், கோயம்புத்தூர் மாவட்டம். மைக் எபின், தூத்துக்குடி மாவட்டம். மருத்துவர் சண்முகப்பிரியா, சிவகாசி. ஆவின் நிறுவனத்தில் பணியாளர் பெறுபவர் லபின் பின் லால், கன்னியாகுமரி மாவட்டம். ஆவின் நிறுவனத்தில் பதினெட்டு நபர்களுக்கு பணி நியமன ஆணைகளையும், கால்நடை மருத்துவ அறிவியல் பல்கலைக்கழகத்தில் ஆறு நபர்களுக்கும், மீன்வளம் மற்றும் மீனவர் நலத்துறை சார்பாக முப்பத்தெட்டு நபர்களுக்கும் பணி நியமன ஆணைகளை வழங்கிய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு துறையின் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட மாண்புமிகு கால்நடை மற்றும் மீனவர் துறை அமைச்சர் அவர்களுக்கும், மாண்புமிகு பால்வளத்துறை அமைச்சர் அவர்களுக்கும், அரசு செயலர் அவர்களுக்கும், துறைத் தலைவர்களுக்கும், பயனாளிகளுக்கும் மற்றும் அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம் சார்.
அனைவருக்கும் வணக்கம். இந்த இனிய விழாவிற்கு வருகை தந்து சிறப்பித்துள்ள மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கும், மாண்புமிகு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அவர்களுக்கும், தமிழ்நாடு பாட்டு நூல் கழக தலைவர் அவர்களுக்கும், அரசு உயர் அலுவலர்களுக்கும், பத்திரிகை தொலைக்காட்சி நண்பர்களுக்கும் எனது முதற்கண் வணக்கத்தினை தெரிவித்துக் கொண்டு வருக வருக என வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். தமிழ்நாடு பாட்டு நூல் மற்றும் கல்வியல் பணிகள் கழகத்தின் சார்பில் தமிழ்நாட்டில் காந்தி, பாரதி நினைவுகள், பாரதியார் சரித்திரம், நான் கண்ட பெரியவர்கள் போன்ற இருபத்தி ஆறு புதிய நூல்களையும் தமிழர் தலைவர் நூலினையும் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களை வெளியிடுமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் தலைமையிலான திராவிட மாடல் அரசு பள்ளிக் கல்வித்துறையின் தமிழ்நாடு பாடநூல் மற்றும் கல்வியியல் பணிகள் கழகம் மூலமாக இலக்கியம், தமிழர் வரலாறு, மொழிபெயர்ப்பு படைப்புகள் என எண்ணற்ற நூல்களை வெளியிட்டு வருகின்றன. அந்த சாதனைகளின் தொடர்ச்சியாக இன்று இளந்தளிர் இலக்கிய திட்டத்தில் பத்து சிறார் நூல்கள், முத்தமிழறிஞர் மொழிபெயர்ப்பு திட்டத்தில் ஐந்து நூல்கள், நாட்டுடைமை நூல்கள் திட்டத்தில் ஆறு நூல்கள், மூத்த வரலாற்று அறிஞர்களின் தமிழ்நாட்டு வரலாறு அரிய நூல்கள் திட்டத்தில் இரண்டு நூல்கள், செவ்வியல் நூல்கள் திட்டத்தில் ஒரு நூல், நூற்றாண்டு காணும் ஆளுமைகள் திட்டத்தில் ஒரு நூல், அரிய நூல்கள் திட்டத்தில் ஒரு நூல் என மொத்தம் இருபத்தி ஆறு நூல்களை வெளியிட்டு சிறப்பித்துள்ளார் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள்.
பொது நூலக இயக்கத்தின் சார்பில் முப்பத்தி ஒன்பது புள்ளி மூன்று மூன்று கோடி மதிப்பிலான நூற்றி நாற்பத்தி ஆறு நூலக கட்டிடங்களை திறந்து வைக்குமாறு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நாலு பூஜ்ஜியம் ஒன்று கோடி மதிப்பீட்டில் கள்ளக்குறிச்சி மாவட்ட மைய நூலகத்திற்கு அடிக்கல் நாட்டி துவக்கி வைக்குமாறு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களை கேட்டுக்கொள்கிறேன். இப்பொழுது ஒரு குறும்படம்.
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களால் இன்று பள்ளி கல்வித்துறையின் கீழ் செயல்படும் பொது நூலக இயக்கத்தின் சார்பில் நூற்றி நாற்பத்தி ஆறு நூலக கட்டடங்களை பொதுமக்களின் பயன்பாட்டிற்காக திறந்து வைக்கப்படுகிறது. ஊரக வளர்ச்சித்துறையின் மூலம் தொன்னூறு நூலகங்களும், பேரூராட்சிகள் இயக்ககம் மூலம் முப்பத்தி இரண்டு நூலகங்களும், நகராட்சி நிர்வாகத்துறை மூலம் இருபது நூலகங்களும் என அனைத்து மாவட்டங்களிலும் மொத்தம் முப்பத்தி ஒரு கோடியே இருபத்தி நான்கு லட்சம் ரூபாய் மதிப்பீட்டிலான நூற்றி நாற்பத்தி இரண்டு நூலக கட்டடங்கள் கோயம்புத்தூர் மாவட்டம் பெரியநாயக்கன் பாளையத்தில் ஐம்பது லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் ஆயிரத்தி அறுபத்தி ஒன்பது சதுர அடியில் முழு நேர கிளை நூலகம், ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையம் இரண்டில் ஐம்பது லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் ஆயிரத்தி ஐநூற்றி தொண்ணூறு சதுர அடியில் முழு நேர கிளை நூலகம், ஆலாம்பாளையத்தில் ஐம்பது லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் ஆயிரத்தி நானூற்றி எண்பத்தி நான்கு சதுர அடியில் கிளை நூலகம், அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டத்தில் தொன்னூற்றி ஒரு லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் தரை மற்றும் முதல் தளத்துடன் ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி மூன்று சதுர அடியில் கட்டப்பட்டுள்ள முழு நேர கிளை நூலகம் என மொத்தம் முப்பத்தி ஒன்பது கோடியே முப்பத்தி மூன்று லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் பல்வேறு வசதிகளுடன் கட்டப்பட்டுள்ள நூற்றி நாற்பத்தி ஆறு நூலக கட்டடங்களை பொதுமக்களின் பயன்பாட்டிற்காக இன்று திறந்து வைக்கப்படுகிறது. கள்ளக்குறிச்சி நகரில் நான்கு கோடியே ஒரு லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் பதினான்காயிரத்தி முன்னூற்றி அறுபத்தி ஒன்பது சதுர அடி பரப்பளவில் நான்கு தளங்களுடன் மாவட்ட மைய நூலகத்திற்கு அடிக்கல் நாட்டப்படுகிறது. மேற்கண்ட பல்வேறு நூலக கட்டிடங்களை திறந்து வைத்தமைக்கும் அடிக்கல் நாட்டியமைக்கும் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றி.
நன்றி.
அனைவருக்கும் காலை வணக்கங்கள். இன்று தமிழ்நாடு பாடநூல் மற்றும் கல்வியியல் பணிகள் கழகத்தின் சார்பில் இருபத்தி ஆறு புதிய நூல்களை வெளியிட்டு பொது நூலக இயக்கத்தின் சார்பில் முப்பத்தி ஒன்பது புள்ளி மூன்று மூன்று கோடி செலவிலான நூற்றி நாற்பத்தி ஆறு நூலக கட்டடங்களை திறந்து வைத்து ரூபாய் நாலு புள்ளி சைபர் ஒன்று கோடி மதிப்பீட்டில் கள்ளக்குறிச்சி மாவட்ட மைய நூலகத்திற்கு கட்டுமான பணியினை துவங்கிடும் விதமாக அத்திட்டத்திற்கு தனது பொற்கரங்களால் அடிக்கல் நாட்டி துவக்கி வைத்த மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கும் துறை சார்ப மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். இவ்விழாவிற்கு வருகை தந்து சிறப்பு சேர்த்துள்ள மாண்புமிகு பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அவர்களுக்கும், பள்ளி கல்வித்துறை முதன்மை செயலாளர் அவர்களுக்கும், தமிழ்நாடு பாடநூல் மற்றும் கல்வியியல் பணிகள் கழக தலைவர் அவர்களுக்கும், மேலாண்மை இயக்குனர் மற்றும் அரசு அலுவலர்கள், பத்திரிகை ஊடகத்துறை அண்ணன்கள் அனைவருக்கும் இத்துறை சார்ந்த மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.